அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்க. நகை கடன் தள்ளுபடி பெறுறதுக்கு மெம்பர்ஷிப் அவசியமா, நமக்கு வந்து மெம்பர்ஷிப்பாக அந்த வங்கியில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வந்திருக்குது. மெம்பர்ஷிப்னா என்ன, அது செய்கிறதுக்கு என்ன நமக்கு தகுதி வேணும், இது எந்தெந்த வங்கியிலலாம் மெம்பர்ஷிப் ஆகலாம், பொதுத்துறை வங்கியா கூட்டுறவு வங்கியா, இந்த வங்கியிலலாம் வந்து நமக்கு மெம்பர்ஷிப் இருந்தால் தான் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து ஒரு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை முன்னிறுத்தி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நகைக்கடன் திட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு மைல்கல்லாக நம்ம டிட்டு சேனல் பேசப்பட்டிருக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில். ஸோ ஓகே, இப்போ அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது, பென்ஷன் வாங்குறவங்களுக்கு கிடைக்காது, நான்கு சக்கர வாகனங்கள் கிடைக்காது, ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஓகே அப்படிலாம் சொல்கிறாங்க. ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் உங்கள்கிட்ட பணம் இருக்கிற பணத்துக்கு இல்லை. நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா பேங்க்கில் போட்டிருக்கீங்க, பத்து லட்சத்துக்கு வந்து உங்கள் உதாரணமாக வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா உங்களுக்கு மாதம் வருது, எழுபதாயிரம் வருது வருஷத்துக்கு அப்படின்னா அதுக்கு கிடையாது. வட்டி மட்டுமே உங்களுக்கு ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தள்ளுபடி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி பெறத்துக்கு மெம்பர்ஷிப் அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ கூட்டுறவு வங்கிகளில் குறிப்பாக வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப்பு நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணணும். பேன் கார்டு, வங்கி ஆதார் ஆதார் புத் ஆதார், இன்னும் சொல்ல போனாக்கா பேன் கார்டு, கூட்டுறவு கூட்டுறவு வங்கிகளில் ரேஷன் கார்டையும் ஆட் பண்ணி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் நீங்கள் சேர்ந்துக்கணும். இரநூத்தி அறுபது ரூபா பணம் கொடுத்து நீங்கள் சேர்ந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு எட்டு மாதத்துக்கு வந்து நீங்கள் நகை வச்சிங்கன்னா வட்டி இல்லாமல் உங்களுக்கு வந்து கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க, விவசாய கடனில் வச்சிங்கன்னா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மெம்பர்ஷிப் கார்டு போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண்ணிக்கலாம். நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வரவு செலவு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நகைக்கடன் தள்ளுபடியில் வந்து உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஆளு தமிழ்நாடு ஃபுல் முழுவதுமாக இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கிகளை ம மத்திய கூட்டுறவு வங்கிகளை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஸோ மத்திய கூட்டுறவு வங்கியில் வந்து இந்த மெம்பர்ஷிப் கார்டில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் தான் மெம்பர்ஷிப் கார்டு இருக்குது. இதில் எட்டு மாதம் வந்து வட்டி இல்லா கடன் நகைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தியை பதிய வச்சுக்கோங்க. இப்போ மத்திய கூட்டுறவு வங்கியில் அக்கௌண்ட்டு தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். உங்களுக்கு வந்து ration card, Aadhaar, PAN card இந்த மூணுமே இருந்தாலும் போதும். ஒரு ஐநூறுரூவா பணத்தை போட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா கலைஞர் மகளிர் உதவித்தொகை வருது இல்லையா, ஆயிரம் ரூபாய், அது எல்லாமே கூட்டுறவு வங்கியில் தான் அதிக மக்கள் வந்து இது கணக்கு துவங்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நகைக்கடன் தள்ளுபடி பெற மெம்பர்ஷிப் அவசியமாங்கிறதுக்கு வந்து விளக்கம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ பார்ட் அமௌண்ட் எதுவுமே எடுக்காமல் நீங்கள் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ நகையை வந்து வச்சுருக்கீங்க, மூணு பவுன் நீங்கள் வச்சுருக்கீங்க, ஒன்றரை லட்சத்துக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க. அதில் வந்து பார்ட் அமௌண்ட் நீங்கள் வந்து பார்சல் பார்ட் அமௌண்ட் நீங்கள் கட்டியிருப்பீங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் கட்டியிருப்பீங்க. அது கட்டாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. கிட்ட ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, அதனால தான் வந்து பார்ட் அமௌண்ட் கட்டியிருக்காங்க, நகை எடுக்க போகிறாங்க போல இருக்குது, இவங்களுக்கு எதுக்கு தள்ளுபடி அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வருது அப்படின்னு சொல்லிட்டோம். அரச புரசலாக மக்கள்கிட்டேருந்து நான், அதாவது அரசு அரசியல் கூட்ட குடும்பத்திலேருந்து நான் வந்து இந்த செய்தியை சேகரிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இந்த சட்டசபை தேர்தல் வந்து மிகத்தான ஒரு போக்கை கொண்டுட்டு போகக்கூடிய, ஏன்னா ரெண்டு போட்டி இருந்தவங்க இப்போ மும்முனை போட்டி வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த வருஷம் இருக்கும். ஏன்னா விஜயகாந்த் காலமானதுனால இப்போ வந்து விஜய் வந்து தலையெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு வியூகம் போய்கிட்டு இருந்தாலும் தமிழக மக்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நகைக்கடன், த பயிர்க்கடன், சுய உதவிக்குழு கடன், கல்வி கடன் எல்லாம் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி செய்ய போகிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு கடந்த சட்டசபை தேர்தலில். அதன் அடிப்படையில் வந்து இந்த வருஷம் நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்கு அப்புறம் நம்ம மே மாதமே ஞாபகம் வச்சுங்க, மே மாதமே கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு மூணு பவுனுக்கு வந்து நகையை கணக்கு வச்சுங்க. ரெண்டு மூணு போ அட்டையை வேணால் போட்டுக்க வச்சுங்க. மூணு பவுனு, நாலு பவுனு, அஞ்சு பவுனு, ஆறு பவுனு, எட்டு பிரித்து பிரித்து வைங்க. மூணு பவுனுக்கு மேலே ஒரு அட்டை இருந்துச்சுன்னா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காது. அந்த ஒரு காரணத்தை மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. உடனடியாக நீங்கள் வந்து கூட்டுறவு வங்கியாக இருந்துச்சுனாக்கா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியாக இருந்துச்சுன்னா நீங்கள் மெம்பர்ஷிப் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. மெம்பர்ஷிப்பு போட்டு வச்சுக்கோங்க. அக்கௌண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. உடனடியாக வரவு செலவை நீங்கள் வச்சுக்கோங்க. பொதுத்துறை வங்கிகளுக்கு இந்த வருஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேபி. ஏன்னா கலைஞர் இருக்கிறப்ப அப்படி தான் கொடுத்தாங்க. Indian bank, Indian Overseas bank, State Bank of India, Bank of Baroda எல்லா வங்கியிலுமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அஞ்சு பவுன், ஆறு பவுன், எட்டு பவுன் இருந்தவங்களுக்கும் தள்ளுபடியாச்சு. ஆனால் நகை வந்து விவசாயம் இருக்கிறவங்க, விவசாயம் இல்லாதவங்களுக்கு கணக்கு இல்லாமல் வந்து தள்ளுபடி தள்ளிட்டு போனார். மிகப்பெரிய உத்தமராக இருந்தார் ம மறைஞ்ச நம்ம கலைஞர் ஐயா அவருங்க. இப்போ அவருடைய சன் வந்து இப்போ கவர்மெண்ட் அரசு நடத்துறதுனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து வேறு லெவலுக்கு தான் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மும்முனை போட்டி இருக்கிறதுனால கண்டிப்பாக மூணு பவுன் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கிற அழுத்த திருத்தமாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த அழுத்தம் திருத்தம் கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதத்துக்குள்ளே இன்னும் விஸ்வரூபம் எடுக்கும்போது நம்ம டியூட்டி சேனல் உங்ககிட்ட நேரடியாக நான் நேரலையில் உங்கள்கிட்ட நான் பேசி இன்னும் உங்களுக்கு கிளியராக நான் உங்களுக்கு நேரடியாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறதும் ஒரு கோடி பேருக்கும் சொல்கிறதுக்கா சமம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த வீடியோ நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சந்தேகம் இருந்தால் வந்து கமெண்டில் தெரிவிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.